எனக்கு எங்க அப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். அப்பா சொல்லுவாங்க, படிக்கிற பிள்ளைங்க வந்து எங்க இருந்தாலும் படிப்பாங்க, நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அப்புறம் நான் சிக்ஸ்த் டு டென்த் வந்து கோயில்பட்டி ஸ்கூல்ல படிச்சேன். அப்புறமா லெவன்த் டுவெல்த் வந்து சாத்தூர்ல போய் படிச்சேன். நான் என்ன வந்து சின்னதுல இருந்தே டாக்டர் ஆக்கணுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால சின்னதுல இருந்தே என்னன்னா எல்லாருமே என்னைய டாக்டர் விஜயா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, விஜின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் அதை ஏம வச்சே படிச்சதுனால சிக்ஸ் டு டென்த் வந்து எப்பவும் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் அல்ல செகண்ட் ரேங்க் அப்படிதான் வாங்குவேன். ஆனா அப்போ சிக்ஸ் டு டென்த் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்டல்ல இருந்தேன் கோவில்பட்டியில. அப்போ வந்து அங்க வந்து அந்த லென்த் டேஸ்ல எல்லாம் ஒரு அக்கா ராணின்னு ஒரு அக்கா வருவாங்க, வந்து Prayaer பண்ணுவாங்க. அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க, எல்லா கிறிஸ்டியன் கேர்ள்ஸும் இருப்பாங்க. அப்போ இருந்துட்டு அவங்க காலையில மத்தியானம் சாப்பிட மாட்டாங்க. ஈவினிங் வந்து அந்த லென்த் டேஸ்ல வந்து Prayaer முடிச்சுட்டு they use to have இது சாப்பிடுவாங்க. அப்போ என்னையும் நானும் போய் அந்த Prayaer மட்டும் நான் அட்டன் பண்ணுவேன். நான் ஃபாஸ்டிங் எல்லாம் இருந்தது இல்லை, எனக்கு தெரியாது. அப்போ அந்த ராணி அக்கா சொல்லுவாங்க, ஏசப்பா வந்து ரொம்ப நேசிக்கிறாரு, அதனால நீங்க வந்து கடவுளை வந்து ஏற்றுக்கொண்டீங்கன்னா இன்னும் நல்லா சந்தோஷமா இருப்பீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படியாக்கா, நம்ம வந்து சண்டை போடக்கூடாது, அந்த எல்லா குவாலிட்டியும் சொல்லுவாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் பொறாமப்படக்கூடாது, சண்டை போட, அந்த வயசுல அதுதான் இருக்கும். எதைய என்னுடைய திங்ஸ் எடுத்துட்டா அந்த மாதிரி ஹாஸ்டல்ல. அப்போ அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஏஜுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவங்க சொல்லி இது பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த Prayaer மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு அந்த Prayaer மீட்டிங்ல உள்ள கேர்ள்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அவங்க சண்டை போட்டாங்கன்னா உடனே போய் சொல்லுவேன், நீங்க இப்பதானே ஜெபம் பண்ணீங்க, ஏசாமி வந்து இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க ஏன் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். எனக்கு அதனால அதுல ஒரு பிடித்தமே கிடையாது. அவங்க ஜெபம் பண்றது ஒண்ணுதான் ஒன்னா இருக்கும், ஆனா இங்க வந்து மற்றவங்ககிட்ட பிஹேவ் பண்றது இன்னொரு விதமா இருக்கும். அதனால எனக்கு என்னடா இவங்க இப்படி பண்றாங்க. அப்போ நான் என்னுடைய கேரக்டர் எப்படியா இருந்தது, மற்றவங்களை குற்றம் கண்டுபிடிக்கிறதுலதான் நான் இருந்திருக்கிறேனே ஒழிய, ஆஹ் அதாவது உண்மை அவங்க சொல்றத உண்மையான இதை வந்து நான் எடுத்துக்கிடல. சோ அப்ப அவங்க வந்து அந்த அந்த கிறிஸ்டியன் கேர்ள்ஸ் எல்லாம் Jesus சொன்னா நான் வந்து வேணும்னே முருகா அப்படின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு வெறி. அதே மாதிரி பொட்டு வைக்காம நான் வந்து ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன். அப்படியே மறந்து போயிட்டா கூட அங்குள்ள சாக் பீஸ் எடுத்து பொட்டு வச்சுட்டு தான் நான் இது அவ்வளோ ஒரு வெறித்தனமா நான் இருந்தேன். ஸோ சிக்ஸ் டு டென்த்து நல்லா படிப்பேன். கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் விட்டு வேற வரவே மாட்டேன். ஒரு சில நேரம் செகண்ட் ரேங்க் போவேன். அதனால அது ஒரு விக்கிரகாராதனையா இருந்தது அப்படின்லாம் எனக்கு அப்ப தெரியாது. I have to be first இந்த ஸ்டடிஸ் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே நிறைய இந்த ஆர்டிஓ அவங்கெல்லாம் ஹாஸ்டலுக்கு வருவாங்க, அவங்க ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால நான் நல்லா படிக்கிறேங்கிற ஒரே ரீசன்னால நான் என்ன தப்பு பண்ணாலும் வார்டனோ என்னுடைய கிளாஸ் டீச்சர்ஸோ கண்டுக்கிடவே மாட்டாங்க. இல்ல அவ பண்ணி, மற்ற பிள்ளைங்க வந்து போய் சொன்னா கூட அவங்க வந்து இல்ல அவ பண்ண மாட்டா, எல்லாம் நல்லா படிக்கிறா, அவ அந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டா அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் இதுதான் இருந்தது. அது வந்து சில நேரம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஏன் நம்ம வந்து அவங்க நம்மளே போய் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அதை சொல்ல மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். அதே மாதிரி டென்த்து முடிச்சேன். டாக்டர் ஆகணும்னா இவ்வளவு நாள் Tamil மீடியத்துல படிச்சுட்டேன். இன்னும் லெவன்த்து டுவெல்த் வந்து இப்போ டாக்டர் படிக்கணும்னா அது வந்து இங்கிலீஷ் மீடியமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்கு வந்து என்னை படிக்க வைக்கவே இஷ்டம் கிடையாது. அந்த காலத்துல எங்க ஊர்ல யாருமே வந்து கேர்ள்ஸ் படிச்சது கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், அதுவும் இன்ஜினியர் ஆனேன். ஸோ அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இங்கிலீஷ் மீடியத்திலே போடுங்கப்பா, எனக்கு அப்பதான் அங்க போய் படிக்க ஈஸியா இருக்கும்னு சொன்னா, அப்போ ராஜபாளையம் ஆஹ் அந்த மாதிரி ரெண்டு மூணு ஊர்ல பார்த்தாங்க. அங்க எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு கிளாஸ், ஐ மீன் இதாயிடுச்சு. டென்த் முடிச்ச உடனே அப்போ லெவன்த்து டுவெல்த் வந்து என்னை வந்து இதுல எஸ்ஹெச்என் எத்திலாவி கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சாத்தூர்ல சேர்த்து விட்டாங்க. அப்போ சேர்த்து விட்டா அந்த இங்கிலீஷ் மீடியம்னா I was not able to cope up. அந்த டேர்ம்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போ நான் ஆனா படி கண்டிப்பா படிச்சே ஆகணுங்கிற அந்த இதுல வந்து படிக்க ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் மந்த்லி டெஸ்ட்ல வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து எனக்கு போயிருச்சு. ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா நான் என்னுடைய ஹேபிட் என்ன அப்படின்னா, நான் டெய்லியும் வந்து நடத்துற போர்ஷனை நைட்டும் படிப்பேன், காலையிலயும் படிப்பேன். ஸோ ஆனா அந்த ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் போன அன்னைக்கு வந்து பேக் எல்லாம் கா ஃபர்ஸ்ட் சேர்த்து விட்டுருக்காங்க. First day of the school bag எல்லாம் வச்சுட்டு அப்புறமா மத்தியானமா லஞ்சுக்கு வந்தோம். வந்துட்டு நான் வந்து சரி கிளம்பும் போது ஒரு ரூம்ல இருந்தேன், என்னுடைய ஃப்ரெண்டு ரூம்ல, அங்க எங்க கிளாஸ் மேட் ரூம்ல. அவங்க சொன்னாங்க, நான் வந்து நாங்க ஜெபம் பண்ண போறோம், நீ வெளில போ அப்படின்னு அந்த பொண்ணு ஜாக்லின் வந்து சொன்னான். சொன்னோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா அங்கெல்லாம் வந்து சிக்ஸ் டு டென்த் படிக்கப்போ அந்த ராணி அக்கா வந்து Prayaer பண்ணவாமா அப்படின்னு ஒரு அன்பா இது பண்ணுவாங்க. இந்த பொண்ணு என்ன கிறிஸ்டியனா இருந்துகிட்டு எனக்கு இப்படி வந்து கோவமா படுது அப்படின்னு ஒரு மாதிரி எரிச்சலோட வெளியில வந்தேன். சரி ஃபர்ஸ்ட் டே நமக்கு என்ன ஒன்னும் தெரியாது அப்படின்ட்டு I was coming out of the room. அப்போ மைதிலின்னு ஒரு அக்கா வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சோ ஸ்வீட் ஆஃப் you, நீ வந்து நாங்க இப்ப Prayaer பண்ண போறோம்டா, நீ வா அப்படின்னு சொல்லி ரொம்ப the way how she told it was attracted. ஆஹ் எனக்கு அப்போ அவங்க சொன்ன இந்த பொண்ணு சொன்னது அப்படியே மறந்துட்டேன். அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, வாடா Prayaer பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்ப என்ன கூட்டிட்டு போனாங்க. எல்லாருமே வந்து Prayaer பண்ணோம். Prayaer பண்ணிட்டேன். அப்பவும் வந்து நான் என்ன பண்ணேன்னா, அதே கேரக்டர், இவங்க இப்படி ஜெபம் பண்றாங்களே, இவங்க ஏன் இப்படி வந்து சண்டை போட்டாங்க, Prayaer பண்ற டைம்ல மட்டும்தான் இவங்க இப்படி இருக்காங்க, அப்புறம் பார்த்தா இவங்க எல்லா தப்பும் பண்றாங்க அப்படின்ட்டு அது மனசுல ஓடிட்டு இருந்து அப்புறமா விட்டுட்டேன். அப்புறம் கிளாஸ்க்கு போனேன், கிளா கிளாஸை கவனிச்சேன். அன்னைக்கு நைட் என்னன்னா ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால என்ன நடத்துனாங்களோ அதை வந்து ஃபுல்லா படிச்சிடணும்ட்டு படிச்சுட்டே இருந்தப்போ எனக்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்தது. அப்போ நான் அங்க எப்படின்னா ரூல்ஸ் சிக்ஸ் டு டென் தான் படிக்கணும், டென் ஓ கிளாக் எல்லாருமே வந்து பெட்டுக்கு போயிடணும், பெட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அது எனக்கு தெரியாது. அதனால நான் என்ன பண்ணேன்னா படிச்சுட்டே இருந்தேன். படிச்சுட்டே இருந்தப்போ டென்னுக்கு மேல ஆச்சு. அந்த லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஜன்னல் வழியா வர லைட்ல இருந்து நான் வந்து ரூம்குள்ள உட்காந்து படிச்சதுனால எங்க ரூம்ல ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போய் மேடம்கிட்ட சொல்லி வார்டன்ட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க, இவங்க வந்து இப்படி படிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க கூப்பிட்டு விட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், this is my usual routine madam, நான் அன்னன்னைக்கு நடத்துறத படிச்சிருவேன், இப்ப இங்கிலீஷ் மீடியமா இருக்கனால என்னால படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்ல நாளையில இருந்து நீங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமா இருந்தா ரூல்னா rule you have to follow. அந்த மேடம் வந்து ஒரு கிறிஸ்டியன், தேவநேசன் சொல்லிட்டு மதுரைக்காரங்க. ஆஹ் அவங்க வந்து அவங்களும் அவ்வளோ ஒரு அன்பு, அந்த அவங்க சொல்ற விதத்திலேயே வந்து நம்ம கீழ்ப்படியணுங்கிற அந்த எண்ணம் எனக்கு வந்தது. உடனே சரின்னு சொல்லிட்டு நான் போய் படுத்துட்டேன். ஆனா இந்த பொண்ணு மேல எனக்கு அவ்வளோ கோவம். இந்த ரூம்குள்ள தானே உட்காந்து படிக்கிறேன், யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணல, சத்தமா படிக்கல, எதுக்கு இந்த பொண்ணு போய் சொல்லி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு when I came to room எல்லாருமே படுத்துட்டாங்க. எனக்கு அந்த வந்து டோருக்கு பக்கத்துலதான் எனக்கு வந்து இடம் இருந்தது. அதனால நான் அங்க படுத்துட்டேன். கோவமாவே படுத்துட்டு பேசாம இது பண்ணிட்டேன். ப்ரேயர் பண்றது அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. படிப்பேன், என்னுடைய கடமைகளை செய்வேன், இது பண்ணுவேன். சோ படுத்துட்டேன். அப்போ வந்து ஒரு நாலு மணி இருக்கும். யாரோ என்ன தையில வந்து அடிச்சு என்னைய எழுப்புற மாதிரி இருந்தது. இந்த பொண்ணுதான் இது பண்ணான்னு கோவத்தோட இந்த எந்திரிச்சா எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்னு பேசாம படுத்துங்க. இன்னொரு தடவை அப்படி பண்ணாங்கன்னா நம்ம வந்து லைட்டை போட்டு இது பண்ணணும் அப்படின்ட்டு செகண்ட் டைமும் அடிச்சுட்டு இது பண்ண லைட்டை போட்டு வெளில எல்லாம் போய் பார்த்தா யாருமே இல்லை. இந்த தடவை வந்து கைய யார் என்ன பண்ணாலும் நம்ம டக்குன்னு இது பண்ணிடணும், இன்னொரு தடவை பண்ணாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் படுத்திருந்தேன். திருப்பியும் அதே இடத்துல மூணாவது தடவையும் அடிச்சுட்டு என் கையை பிடிச்சு அப்படியே தூக்கி தூக்கிட்டு என்னை எங்கேயோ கூட்டிட்டு போச்சு. கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஸ்டேர் கேஸ், அது ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால எனக்கு அந்த ஹாஸ்டல் ஃபுல்லா நாங்க சுத்தி பார்க்கல. அப்போ அந்த ஸ்டேர் கேஸ்க்கு கீழே ஒரு ரூம் இருந்தது. அங்க போய் பார்த்தா, அங்க போய் என்னை விட்டது. அங்க போய் பார்த்தா எல்லாரும் முழங்கால் போட்டு நிறைய கேர்ள்ஸ் வந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நானும் எனக்கு என்ன பண்ண எனக்கு ஒண்ணும் தெரியல, நானே போனேன், நானே முழங்கால் போட்டேன். என்ன என்ன ஜெபம் பண்ணனா என்ன பேசுனேன் எனக்கு ஒண்ணும் தெரியல. After some ten to fifteen minutes எழும்ப போது அப்படியே ஒன் எயிட்டி டிகிரியில வந்து ஒயிட் லைட் அப்படியே என்னை சுத்தி தெரிஞ்சுது. அது பார்க்க பார்க்க எனக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அது என்னன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. நான் அது வந்து ஏசப்பா தான் என் கூட இருக்கிறாரு அப்படின்ட்டு அவ்வளோ சந்தோஷம்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை வந்து யார்ட்டையும் பேசுனேன்னா அந்த சந்தோஷம் போயிரும்ட்டு மறுநாள் நான் யார்ட்டையுமே பேசல. பட் I was எதுக்கு எதுக்கு நமக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கோமே, அந்த சந்தோஷத்துல என் என்னால விவரிக்கவே முடியாத அளவுக்கு நான் இருந்தேன். அப்புறமா என்ன பண்ணேன்னா எனக்கு பைபிள் வாசிக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் தானா வந்தது. அப்புறம் என்கிட்ட பைபிள் கிடையாது as a Hindu girl. அப்புறம் அந்த கிறிஸ்டியன்ஸ் ரூம்ல போய் உட்காந்துட்டு என்ன பண்ணுவேன்னா அந்த பைபிளை எடுத்து ஆஹ் ரீட் பண்ணுவேன் தெரியாம. அவங்க வந்துட்டாங்கன்னா மூடி வச்சிருவேன். இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா ப்ரேயர் பண்ணணும் அந்த அந்த ஆசை. ஆனா அவங்க எப்படி ப்ரேயர் பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு நானா ஒளிஞ்சு ஒளிஞ்சு ப்ரே, எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா அவங்களுடைய இதை நம்ம இது பண்ணி நீ ஏன் ப்ரேயர் பண்றேன்னு யாராவது கேட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு இது இருந்தது. அப்போ இன்னொரு கேர்ள் வந்து செல்வின்னு சொல்லிட்டு என் கூட படிச்சாங்க. அவங்க அ அவங்க பைபிள் எடுத்து படிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா உள்ள வந்துட்டாங்க ரூம்ல. பயந்து போய் இப்படி மூடுனேன். மூடும் போது அவங்க சொன்னாங்க, என்ன விஜி என்னாச்சு, ஏன் பயப்படுற மாதிரி இருக்கப்பா அப்படின்ட்டு கேட்டாங்க. இல்ல எனக்கு பைபிள் வாசிக்க ஆசையா இருக்கு, உங்க பைபிள் எடுத்து ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட கேட்காம பண்றேன், தப்பு தானே அப்படின்னு. ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, நீ எவ்வளவு வேணாலும் நீ எடுத்து ரீட் பண்ணலாம், நீ என்கிட்ட கேட்கவே வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து அந்த வார்டன்ட்ட போய் பேசணும் அப்படின்னு எனக்கு தோணிச்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் அவங்ககிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி நடந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், இந்த மாதிரி ஒயிட் லைட் வந்தது, பைபிள் வாசிக்கணும்னு தோணுது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க சொன்னாங்க, உனக்கு என்ன மனசுல தோணுதோ என்ன பேசுதோ நீ அதை வந்து ஜெபம் பண்ணு, பைபிள் வாசி, என்ன பண்ணு, உனக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட வே- வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து வார வாரம் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன். சண்டே சண்டே சர்ச்சுக்கு போயிட்டு ஆஹ் அப்புறமா வந்து எல்லாத்தையும் பைபிள் இருக்கு, என்கிட்ட பைபிள் கிடையாது, பாமாலை எதுவும் கிடையாது. அங்க சண்டே கிளாஸ்ல வந்து ஒன்ஸ் இன் இயர் வந்து எக்ஸாம் வைப்பாங்க. இப்பவும் அதே இது இருக்குது. அப்ப இருக்கும்போது நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா எனக்கு பைபிள் இல்ல, ஆனா நீங்க எனக்கு வந்து பைபிள் கொடுக்கணும். அங்க எப்படின்னா ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா பைபிள், செகண்ட் மார்க் எடுத்தா பாமாலை கீர்த்தனைகள். அப்போ நான் அழுது அழுது ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எனக்கு, ஏன்னா நாங்க ஹிந்துவா, நான் அப்பாட்ட வந்து நான் பைபிள் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவான், என்ன சொல்லுவாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியல. அதனால நான் வந்து பைபிள் வேணும் ஏசப்பா, எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் கொடுங்கன்னா நல்லா உட்காந்து உட்காந்து படிச்சா I got it first mark. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. I got ninety two, then I got first prize. எனக்கு ஏசப்பா வந்து பைபிள் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த second year, first year plus one plus two அங்கே படித்தேன். ஃபர்ஸ்ட் இயர் எனக்கு கடவுள் வந்து எனக்கு பைபிள் கொடுத்தாங்க. செகண்ட் இயர்ல எனக்கு பாமாலை கீர்த்தனைகள் வேணும் ஏசப்பா, எனக்கு அதுக்குரிய மார்க்கை கொடுங்கன்னு நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து எயிட்டி சிக்ஸ் கொடுத்தாரு சாமி. அதே மாதிரி அதுல வந்து எனக்கு பைபிள் பாமாலை கீர்த்தனைகளும் கிடைச்சது. சோ எனக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சது. நான் வந்து படிப்புல வந்து எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் அவ்வளவு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு முன்னாடி இருந்ததுக்கு. ஆனா சண்டே ஆன உடனே எவ்ரி வீக் வந்து நாங்க சண்டே கிளாஸ் போயிட்டு வந்து ஆஹ் Prayaer பண்ணுவோம். அப்புறமா சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட் வந்து ஃபாஸ்டிங் வந்து Prayaer பண்ணுவோம். அந்த மிஸ் வந்து எனக்கு எங்க கிளாஸ் மிஸ் தான் அவங்க, அதே சமயம் வார்டனாவும் இருந்தாங்க. சோ நான் என்ன டவுட்டு கேட்டாலும் எப்படி இது அந்த மாதிரி கேட்டாலும் அவங்க வந்து அவங்க வந்து என்னை இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படி கிறிஸ்டியனா வரணும்னு என்னை வந்து கப்பல் பண்ணவே இல்லை. கடவுள் உனக்கு என்ன சொல்றாரோ நீ அது மாதிரி செய்யுமா, நீ வந்து ஏதாவது டவுட் இருந்தா மட்டும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னாங்க. சாரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஜெபம் பண்ணிட்டு கடவுளுக்குள்ள ரொம்ப ஒரு ஃபயரா இருந்தேன். சண்டே நாளைக்கு வந்து எக்ஸாம் இருக்கும், ஆனுவல் எக்ஸாம், படிக்கவே எனக்கு தோணாது. சண்டே ஃபுல்லா கடவுளுக்குள்ளதான் அவ்வளவு சந்தோஷமா இருப்பேன். அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. I don't know, அந்த மாதிரி ஒரு ஒரு சந்தோஷம் வந்து இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கு கிடைக்குமா என்னன்ட்டு. சண்டே எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆவலோட இருந்த நாட்கள் அந்த நாட்கள், பிளஸ் ஒன் பிளஸ் டூல. அதே மாதிரி சரின்னு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சது. எங்க அப்பா அம்மா வந்து, எங்க அப்பா பாம்பேல இருந்தாங்க. அப்போ ஒன் மந்த் வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான் அனுப்புவாரு. அதனாலதான் எனக்கு இந்த பைபிள் வாங்கவோ இது வாங்கவோ எனக்கு வந்து இது பண்ண முடியாதுன்ட்டு.
அதுக்கப்புறம் பிளஸ் டூ ரிசல்ட்ஸ் வந்தது. ஆஹ் நான் ஏசப்பாட்ட என்ன சொன்னேன்னா, ஏசப்பா நான் டாக்டர் ஆகணும்னு நினைச்சிருக்கிறேன், ஆனாலும் உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். நான் எதை எடுத்தா சந்தோஷமா இருப்பேன் நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க பண்ணுங்க ஏசப்பான்ட்டு அவருடைய சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன். ஆனா மார்க் எனக்கு வந்து அஞ்சு மார்க்ல எனக்கு டாக்டர் சீட்டு போச்சு. வீட்டுல எல்லாரும் என்ன அவ்வளோ இது எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் டிசப்பாயின்மெண்ட். ஊர்ல எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க, அப்படி இருந்தது. அப்போ நான் வந்து ரொம்ப வேதனையோட நான் டாக்டருக்கு அப்ளை பண்ணேன். பி இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்ளை பண்ணேன். பிஎஸ்சி அக்ரி பி நான் எதுவும் அப்ளை பண்ணல, எல்லாம் சைன் மட்டும் பண்ணேன். அப்பா அண்ணன் தான் பண்ணாங்க. அது எல்லாம் பண்ணிட்டு வேண்டாம் வெறுப்போட இன்ஜினியரிங் காலேஜ் ஃபார்ம்ல வந்து நான் சைன் பண்ணேன். அப்போல்லாம் ரிசல்ட் வந்து பேப்பர்ல தான் வரும். பேப்பர்ல பார்த்தா எனக்கு எதுவுமே கிடைக்கல. எம்பிபிஎஸ் கிடைக்கல, பிஇ கிடைக்கல, பிஎஸ்சி அக்ரி, பி அக்ரி எதுவுமே கிடைக்கல. உடனே அப்பதான் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்ம என்ன, எதுக்காக கடவுள் நம்மள வந்து அங்க கூட்டிட்டு போனாரு, கடவுள் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் நம்மள திட்டுறாங்களே, எல்லாரும் ஆமா நீ இந்த பைபிள படிச்சு படிச்சுதான் இப்படி ஆயிட்ட அப்படியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனாலும் நான் ப்ரே பண்றதை விடல, அழுது அழுது ஏசப்பாட்ட ப்ரே பண்ணிட்டே இருப்பேன். அப்புறம் எல்லா அட்மிஷனும் முடிஞ்சது. முடிஞ்சிட்டு ஒரு நாள் வந்து டெய்லி போய் அந்த போஸ்ட்மேன்ட்ட கேட்பேன், எனக்கு ஏதாவது லெட்டர் வந்திருக்கா, எனக்கு ஏதாவது லெட்டர் வந்திருக்கான்ட்டு. அப்போ அவர் இல்ல இல்லம்பாரு. ஒரு நாள் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணிட்டு, ஏசப்பா நீர் எப்படி வச்சாலும் சரி உம்முடைய சித்தம் என்னன்னு எனக்கு புரியல. ஏன்னா எல்லாமே கிடைச்ச எல்லா சீட்டுமே விட்டுட்டேன். ஆஹ் இது திருவி காலேஜ்ல வந்து கெமிஸ்ட்ரி கிடைச்சிருந்தது. இல்ல எனக்கு கிடைச்சிரும் டாக்டர் சீட் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு நான் அதையும் வந்து டைம் கேட்டு வச்சதுனால அதுவும் ஃபில் ஆயிடுச்சு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் நல்ல ஜெபம் பண்ணிட்டு நான் பேசாம வந்து ஆஹ் தண்ணி எடுக்கிறதுக்காக வந்து ஒரு குடத்தை எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து இவர் போஸ்ட்மேன் போனாரு. அவர் சொன்னாரு, என்னம்மா இன்னைக்கு என்ன என்கிட்ட கேட்கலையா, ஒரு நாள் என்ன கேட்காம விட மாட்டேன் அப்படின்னாரு. நீங்க வந்திருந்தா கொடுக்க போறீங்க சார், அதுல என்ன இருக்கு அப்படின்னு அவர் இல்ல உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. கொடுத்தா அதுக்கப்புறமா வந்து ஆஹ் அது அப்படியே குடத்தை கீழே வச்சுட்டு பார்த்தா your selected for B அப்படின்னு சொல்லிட்டு கம் அண்ட் காலேஜ் ஜாயின் பண்ணுங்க, இங்க மதுரை தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ்னு வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷம். அப்படியே அந்த குடத்தை போட்டுட்டு என்னை யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ யாரெல்லாம் இதை பண்ணாங்களோ எல்லாத்தையும் போய் எனக்கு வந்து இன்ஜினியரிங் காலேஜ் கிடைச்சிருச்சு அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். கடவுளே, அந்த எல்லா டோரும் க்ளோஸ் ஆயிடுச்சு. டாக்டர் சீட் போயிடுச்சு, அக்ரி பி எல்லாமே போயிடுச்சு. ஆனாலும் கடவுள் எங்கேயோ ஒரு மூலையில இருந்து எனக்கு வந்து என் பிள்ளை அவமானப்பட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த சீட்டை கொடுத்தப்ப அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். அப்புறம் எங்க அப்பாட்ட சொல்லிட்டு, நான் இல்லப்பா நான் எனக்கு எனக்கு பிடிக்கலதான், ஆனா நான் ஜாயின் பண்றேன்னு சொல்லிட்டு அம்மாவும் எங்க பெரியப்பா பையனும் வந்து என்ன ஜாயின் பண்ண விட்டாங்க. கடவுளே நான் நல்லா படிச்சு நல்லா இது பண்ணணும், இவ்வளவு நாள் நான் வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூல வந்து நான் வந்து கொஞ்சம் படிப்புல இது பண்ணிட்டேன், இனிமே ஒழுங்கா படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணேன். காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணி நான் ஜெபத்தை மட்டும் என்னன்னு தெரியல, நான் விடவே இல்லை. அது வந்து என்னை விட்டு போகவே இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அது வந்து எனக்கு ஒரு அஹ் என்ன சொல்ல, ஒரு பூஸ்ட் மாதிரி எனக்கு வந்து இருந்தது. பை ஜெபம் பண்ணி பைபிள் வாசித்தா தான் எனக்கு அந்த லைஃப் அந்த நாள் ஃபுல்லா கொஞ்சம் நல்லா இதாகும் அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே இருந்தப்போ ஆஹ் அங்க என்ன பண்ணுவாங்கன்னா Prayaer குரூப் இருக்க ஆரம்பிச்சது. ஸோ காலையில காலேஜ் போயிட்டு வருவோம். ஃபைவ் தேர்ட்டிக்கு பிலீவர்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு காலேஜ்ல அங்க ஹாஸ்டல்ல வந்து நாங்க Prayaer பண்ணுவோம். அப்புறம் eight o'clock common prayer இருக்கும். அங்க வந்து ஹிந்துஸ் முஸ்லிம்ஸ் எல்லாரும் வருவாங்க, அங்க இது பண்ணுவாங்க. அப்புறமா நைட் வந்து யாருக்காவது பிரச்சனைகள் இருந்தா நைட்டு டென்னுக்கு அப்புறம் நாங்க டெரஸ்ல போய் ஜெபம் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் காலேஜ்ல வந்து Prayaer குரூப் வந்து அக்கா சாந்திக்கா வந்து எங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம், ஒரு வெயிட்டிங் ரூம் ஒண்ணு உண்டு. அதுல வந்து கூட உள்ள கூட வைக்க மாட்டாங்க. அந்த ரெஸ்ட் ரூமுக்கு பக்கத்துல ரொம்ப தூரம் இருக்கும் காரிடார் மாதிரி. ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி வந்து அக்கா உட்காந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து உட்காந்து, இதுல ஹிந்துஸ் நிறைய பேர் இருப்பாங்க, பயங்கர ஆர்த்தடாக்ஸ் பிராமின்ஸ் கூட இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு இப்ப ரொம்ப நல்லா ஊழியம் செய்யறா பாம்பேல, அன்னபூரணின்னு சொல்லிட்டு. சோ அக்கா வந்து அந்த ஏஜுக்கு நம்ம எப்படி கடவுளுக்குள்ள இருக்கணும், அப்பா அம்மாவை எப்படி இது பண்ணணும், ஆஹ் ஏன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸ் பிராமின் ஃபேமிலியில இருந்து வந்த பொண்ணெல்லாம் கடவுளை ஏற்றுக்கொண்டாங்கன்னா நிஜமாவே அக்கா வந்து த வே ஹவு எங்களை வந்து வழி நடத்தினாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். எனக்கு அக்காவோட எல்லா ஒவ்வொரு நாளும் அவங்க கொடுக்குற மெசேஜ் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல அந்த ஏஜ்ல வந்து அது ஒரு நல்ல பலனா இருந்தது. அதை அப்ளை பண்ணி எங்களுடைய பர்சனல் லைஃபுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆச்சு. அந்த மாதிரி இருந்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்பவும் நான் வந்து படிப்புக்கு வந்து எனக்கு என்னன்னு தெரியல, அந்த படிச்சு கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரணும் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிட்டு. ஒருவேளை அது தப்பா என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. ஆனா Prayaerல ஃபுல்லா கடவுள் என்ன வழி நடத்தினாரு. அந்த பிலீவர்ஸ் மீட்டிங்ல வந்து என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஏசப்பா செஞ்ச நல்ல விஷயங்கள், கஷ்டத்துல இருந்து எப்படி எங்களை கொண்டு வந்தாருன்னு டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்க. அதே மாதிரி அந்த காமன் Prayaerல எல்லாருக்காகவும் நாங்க Prayaer பண்ணுவோம். எங்களுக்கு கடவுள் செய்த சில காரியங்களை சொல்லும் போது அவங்களும் மறுநாள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து உண்மையிலே எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு அவங்களும் சொல்லுவாங்க. அதே மாதிரி டென்னுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அதனால வந்து சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் யாரா இருந்தாலும் விஜி நம்ம Prayaer பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அது ஒரு மணி ஆகலாம், ரெண்டு மணி, என்ன பண்ணுவோம்னு தெரியல. ஆனா Prayaer பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி வந்து எனக்கு Prayaer லைஃப்ல தான் நான் நிறைய வந்து ஸ்பெண்ட் பண்ணேன். நான் எனக்கு தெரியாது, நான் வந்து இசி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ஈஸி அப்ளை பண்ண கிடைச்சது. ஆஹ் படிச்சேன். அதுக்கப்புறமா வந்து எங்க காலேஜ்ல எப்படின்னா ஃபைனல் இயர்ல வந்து டூர் போவாங்க, ஆல் இந்தியா டூர். அப்போ ஃபிஃப்த் செமஸ்டர்ல ஆல் இந்தியா டூர் போயிட்டு வந்தேன். வந்த உடனே ஹெலன் எங் எங்க ரூம்மேட் ஒரு பொண்ணு, ஆஹ் அ என்னப்பா நல்லா என்ஜாய் பண்ணியா அப்படின்னு நான் உள்ள என்டர் பண்ணும்போதே வந்து கேட்டான். அ நல்லா இருந்தது பை காட்ஸ் கிரேஸ் அப்படின்னு சொல்லிட்டே வந்தேன். ஏ ரிசல்ட் வந்துருச்சு தெரியுமா? ஃபிஃப்த் செமஸ்டர் ரிசல்ட்னா பிரைஸ் the Lord அப்படின்னு. என்னன்னே கேட்கல, பிரைஸ் the Lord அப்படின்னு. ஏ உனக்கு மூணு சப்ஜெக்ட்ல போயிடுச்சுப்பா அப்படின்னா, அப்படியா அதுக்கும் பிரைஸ் the லார்ட்னு சொல்லிட்டு நான் கா-, அது என்னன்னு தெரியல, கவலையே இல்லை எனக்கு. அப்புறமா வந்தேன், வந்து என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்துட்டு சரி படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. அப்புறமா வந்து பார்த்தா நான் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தேன். எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்னு ஒரு சப்ஜெக்ட். அந்த சார்ட்ட போய் கேட்கலாம், நான் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தேன், ஏன் போயிட்டு ரீவேல்யூஷன் அப்ளை பண்ணலாமான்னு நான் போய் கேட்கறதுக்காக அவர் ரூமுக்கு போனேன். மறுநாள் ஆ-, காலேஜுக்கு போயிட்டு அவர் சொன்னாரு, நீங்க என்ன ரொம்ப ஹிந்துஸ் எல்லாம் கிறிஸ்டியனா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாமே, எனக்கு வந்து நியூஸ் வந்தது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, you are Hindu girl, நீங்க எப்படி அப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் போய் கேட்க போனது என்னுடைய சப்ஜெக்டை பத்தி. இவர் இப்படி சொன்ன உடனே எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா இவரு, அவருக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை, இவர்கிட்ட இவ்வளவு சொல்ற அளவுக்கு நம்ம, நம்ம யா-, யார் இப்படி சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒண்ணுமே பேசாம ஓகே சார்ன்ட்டு வந்துட்டேன். அப்புறமா வந்து படிச்சுட்டு அதுல நல்ல மார்க் வாங்கி நான் பாஸ் பண்ணிட்டேன். அப்புறம் திருப்பி அவர் ஏதாவது பேசுவேன்னு நினைச்சாருன்னு தெரியல, ஹாஸ்டலுக்கும் அவர் வார்டனா இருந்தாரு. திருப்பி காலேஜ் படிக்கும்போது அவர் திருப்பி கூப்பிட்டு விட்டாரு. கூப்பிட்டு விட்டுட்டு நான் அன்னைக்கு கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம போயிட்டீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் சொ-, சொன்னேன், சார் நான் உண்மையை சொன்னாலும் மற்றவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நான் என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணணும் அக்கா, அல்லது ஜெபம் பண்ணணும் விஜின்னு யாராவது கூப்பிட்டாதான் சார் நான் போய் இது பண்ணுவேன், நானா போய் வாங்க வாங்க நான் கூப்பிட்டது இல்ல, நீங்களே கூப்பிட்டு கேட்டுக்கோங்க, யாரை வேணாலும் கூப்பிட்டு கேட்டுக்கோங்க சார், நான் அந்த மாதிரி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டே தான் போனேன் அவர்கிட்ட. Okay you you can go carry on அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அப்போ கடவுளுக்குள்ள நம்ம இருக்கும் போது எவ்வளோ தூரம் நம்மளை பத்தி மற்றவங்க வந்து தப்பா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது படிச்சு முடிச்ச உடனே அப்புறமா காலேஜ் கம்ப்ளீட் பண்ண நல்ல நல்லா அவங்க என்ன என்ன பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதை கடவுள் பண்ண விடல. ஆஹ் நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி வெளில வந்தேன். ஏசப்பாட்ட சொன்னேன், ஏசப்பா எனக்கு வந்து வீட்டுல என்னால இருக்க முடியாது, எனக்கு வந்து எனக்கு வேலை உடனே கிடைக்கணும்ப்பா அப்படின்னு. கரெக்டா அதே மாதிரி ஒன்பது நாள் நான் மட்டும்தான் வீட்டுல இருந்தேன். வீட்டுல இருந்து அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ்ல எனக்கு கீழக்கரை இன்ஜினியரிங் காலேஜ்ல லெக்சரர் போஸ்ட் கிடைச்சது. அப்போ எங்க அண்ணன் சொன்னாங்க, அங்க ஒன்லி பாய்ஸ் மட்டும் தாண்டா இருப்பாங்க, கேர்ள்ஸ் கிடையாது, கோயடு கிடையாது, நீ எப்படி ம-, நான் ரொம்ப ஒல்லியா இத்துணூண்டு இருப்பேன். அப்ப சொன்னாங்க, நீ அந்த பையங்களுக்கு மத்தியில நின்னா நீ காணாம போயிருவ, நீ எப்படி போய் கிளாஸ் எடுப்ப அப்படின்னா. நான் சொன்னேன், எனக்கு நான் பாத்துக்கிறேன், நான் நான் இது பண்ணிக்கிறேன். அங்க போய் ரொம்ப காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவேன். ஏசப்பா எனக்கு தெரியாது, நான் அல்ல, நீர் என் வாயில் வார்த்தைகளை போடுங்கப்பா, நீங்க போய் என்ன பேச வைங்கப்பா, நீங்க என் கூட வரீங்கப்பா அப்படின்ட்டு ஜெபம் பண்ணிட்டா. அவ்வளோ நான் எக்ஸாமுக்கு படிச்சதை விட அந்த பசங்களுக்காக படிக்கணும்னா மூணு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு போய் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் கிளாஸ்ல ஒரு வார்த்தை கூட அனாவசியமா பேசக்கூடாது ஏசப்பா அப்படின்னு அப்படி எடுப்பேன். பசங்களுக்கும் நல்ல ஒரு ஒரு நல்ல ரேப்போ வந்தது எனக்கும் அவங்களுக்கும், ரொம்ப பிடிச்சது அந்த பசங்களுக்கும். எல்லாருமே எல்லாரையும் படிக்க வச்சிருவேன். யாரெல்லாம் வீக் ஸ்டூடெண்ட் கேட்டா அவங்களுக்கு ஸ்பெஷலா கோச்சிங் எல்லாம் கொடுத்து அந்த வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை காமிச்சேன். அதே மாதிரி லேப் இருக்கும். லேப்ல வந்து எல்லாரும் இது பண்ணா கூட கடைசியில ஒரு பையன் வந்து அவனால எதுவுமே பண்ண முடியல. அப்போ எங்களுக்கு எக்ஸ்டர்னல்னு சொல்லிட்டு வருவாங்க வேற காலேஜஸ்ல இருந்து. அப்போ எங்க காலேஜ்ல இருந்தே மதுரை தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து கஸ்தூரின்னு அக்கா ரொம்ப தெரிஞ்சவங்க. பிளஸ் அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். என்ன விஜய் இந்த பையனை பாஸ் பண்ண வைக்கணுமே, என்ன பண்ண அக்கா நீங்க டிசைட் பண்ணுங்க, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களே அவனை கூப்பிட்டு உனக்கு என்னதான் தெரியுமோ அந்த சர்க்கியூட்டை போட்டு இது பண்ணணும்னா அவன் அவனுக்கு தெரிஞ்சதை போட்டு he has completed his lab test. அப்போ அப்பவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். இந்த மாதிரி வந்தோம்னா அந்த பிரின்சிபாலுக்கு வந்து என்னைய ரொம்ப பிடிச்சு போச்சு. இவங்க சப்ஜெக்ட்ல வந்து பாருங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தியரியிலும் காமிக்கிறாங்க இதுலயும். மற்ற ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு, என்னை விடவே மாட்டேன்ட்டாரு. ஆனா நான் வந்து ஜெபம் பண்ணிட்டு, ஏசப்பா உம்முடைய நாம மகிமைப்படணும், நான் வந்து ஜீரோ, ஆனா நீங்க வந்து என் வாழ்க்கையில ஹீரோவா இருக்கணும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒரே ஒரு மட்டும் உங்களை மட்டும் நான் விட்டுட்டு போயிடக்கூடாது ஏசப்பா அப்படின்னு தான் ஜெபம் பண்ணேன். அதே மாதிரி கடவுள் என்ன நல்லா வழி நடத்தினாரு. ஆஹ் இப்போ டைம் வந்து மோஸ்ட்லி ஆயிருக்கும். அதனால என்னுடைய இதை வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு டைம் வரும்போது நான் ரிமைனிங் என்னுடைய இது கடவுள் இன்னும் எப்படி என்னை வழி நடத்தினாரு அப்படிங்கிறத நான் சொல்ல விருப்பப்படுறேன். அப்புறம் மேரேஜுக்காக இது பண்ணும்போது கூட ஏசப்பா எனக்கு கிறிஸ்டியன் பாய்ஸ் தான் வேணும், ஹிந்து பாய்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கேட்கல, உம்முடைய சித்தத்துக்கு நான் விடுறேன் ஏசப்பா, நீர் பொறுப்பெடுத்துக்கொள்ளும், அப்படி யாரா இருந்தாலும் உமக்குள்ள நான் அவங்கள கொண்டுட்டு வரணும், அது கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி ஹிந்துஸா இருந்தாலும் சரி உமக்குள்ள நான் கொண்டு வரணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதோட இது பண்ணிட்டேன். ஆனா இவர் வந்து கிறிஸ்டியன் ஃபேமிலியில பிறந்தவர் தான். ஆனா கிறிஸ்டியன் எவ்ரி சண்டே தவறாம ஃபர்ஸ்ட் போயிடுவாரு, எல்லாத்தையும் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை இருக்கும், ஜெபம் பண்ணுவாரு. ஆனாலும் பிலீவர்ஸ் அப்படின்னா அந்த அளவுக்கு என்னால சொல்ல முடியாது. அப்ப என்னுடைய சாட்சிகளை நான் ஒரு ஆறு மாசம் நான் அவர்கிட்ட ஃபுல்லா சொல்லி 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 அவரும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப கடவுளுக்குள்ள வந்துட்டு இருக்காரு. சோ இப்ப நல்லாவே வந்துட்டாரு. சோ கர்த்தருக்கு சோஸ்திரம். அவருக்கு தெரியும் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. நான் எல்லாமே அப்போ வந்து கடவுளுடைய சித்தத்துக்கு தான் நான் ஒப்பு கொடுத்தேன், உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில. ஆனா நான் இப்போ வந்து எப்படி இருக்கிறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு Prayaer ல நான் நிஜமாவே இல்லை. ஏன்னா காலேஜ் லைஃப்ல எப்பவுமே Prayaer ல இருந்தா இப்போ வந்து என்னால அவ்வளோ இருக்கேன்னு என்னால சொல்ல முடியாது. ஆனா அப்படி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் அந்த அதே மாதிரி கடவுள் எனக்கு அருமையான ரெண்டு பிள்ளைங்களை கொடுத்தாரு. நான் என்ன வந்து டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு நினைச்சேனோ அதை என் பிள்ளைங்களை வந்து எப்படி டாக்டருக்கு ஆகணும்னு நினைச்சேன், அதை கடவுள் எனக்கு கிருபை என்னுடைய எல்லா விஷஸையும் வந்து நிறைவேற்றினாரு. ரெண்டு பிள்ளைங்களுமே டாக்டர் ஆக்குனாங்க. ஆஹ் ரெண்டு பிள்ளைங்களும் கர்த்தருக்குள்ளதான் நான் வழி நடத்தினேன். ஆனா இப்போ வந்து அவங்க வந்து கடவுள் விட்டு கொஞ்சம் இந்த உலக பிரகாரமான காரியங்களை போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வந்து இருக்குது. அதனால அதுக்காக நான் இப்போ வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஏசப்பா எப்படியும் நீங்க என் பிள்ளைங்களை விட்டுறக்கூடாது ராஜா. அவங்க சின்ன வயசுல எப்படி இருந்தாங்களோ அதை விட பன்மடங்கு உமக்குள்ள அவங்க வளரணும், அவங்க வாழ்க்கையில நிறைய பேருக்கு அவங்க சாட்சியா இருக்கணும்னு நான் நினைச்சிட்டு அதுக்காக எனக்காக ஜெபம் பண்ணுங்க.
தெரியல, நான் சொன்னது வந்து உங்களுக்கு எப்படி, நான் கடந்து வந்த பாதையை தான் நான் கடவுள் என்னை வழி நடத்துனதான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் இன்னும் வழி நடத்துவார்னு நம்புறேன். இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள் எனக்கு, அது பிரச்சனை இல்லாம இல்ல, அவ்வளோ பிரச்சனைகள் இந்த உலகத்தின் மத்தியில, ஆபீஸ்லயும் சரி, வீட்டுல, வெளியில, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில நிறைய பிரச்சனைகள். ஆனா எல்லாவற்றிலும் நான் கண்ணீர் சிந்தி கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஒவ்வொன்னா எனக்கு விடுதலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய ஃபேமிலி லைஃப், எனக்கு சுத்தி இருக்கிற ப்ராப்ளம்ஸ், என் பிள்ளைங்க கடவுளுக்குள்ள இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் ஜெபம் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். அக்கா எனக்கு வந்து இதுல சேர்த்து விட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை நான் வந்து எதுவும் மெசேஜ் கொடுக்குறேன்னா இல்லையான்னு தெரியல, பட் மற்றவங்க கொடுக்குற மெசேஜ் வந்து எனக்கு நிறைய இதை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. So I was so happy to be a member of this group. Thank you. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.